திமுகவின் ஐநூற்றி ஐம்பது வாக்குறுதிகளில் நானூறுக்கு மேல் நிறைவேறி கொண்டிருக்கிறது என்று கூறும் thangamthennarasu. உண்மையில் ஐநூறுக்கு ஐநூறு நிறைவேறியதாக முன்பு பல திமுக அமைச்சர்கள் கூறியபோது தற்போது thangamthennarasu நானூறு என்று கூறுவது ஏன்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். திமுக ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் அவங்க சொன்னது கலர் டிவி தான் ஹீரோ. ஆனால் அந்த கலர் டிவி தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக தோற்க காரணமாக இருந்தது. காரணம் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் டிவியில் நல்ல நியூஸாக வந்தது. பிறகு அவர்கள் எப்போதும் தேர்தல் அறிக்கை தான் ஹீரோன்னுவாங்க. அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கும் பெரிய தேர்தல் அறிக்கை ஒன்று கொடுத்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு மறக்க முடியாது. அனைவருமே வாக்குறுதியாக சொன்னது தேர்தல் அறிக்கையில் இல்லை, வாய் வார்த்தைகளை சொன்னது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக் மூடப்படும், கனிமொழி ஸ்டாலின் எல்லாமே சொன்னாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ப பதினாறில் ஆட்சிக்கு வரல. சரி விட்டுருங்க. இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்தாங்க. அனைவருக்கும் ஆயிரம் ரூபா ரூபான்னு சொன்னாங்க. அப்புறம் தகுதி உள்ளதுக்குன்னாங்க. அது என்ன தகுதின்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். அப்புறம் இப்போ ஏதோ சொல்லிகிட்டு இருக்காங்க, இன்னும் சில பேர் கொடுக்கப்படும்னு. அதற்கடுத்து அனைவருக்கும் பஸ் கட்டணம் இலவசம் சொன்னாங்க. டவுன் பஸ்ஸுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, மற்ற பஸ்லாம் கொடுக்கல. ஆனால் டெல்லியில் மெட்ரோ கூட ஃப்ரீ தான் லேடிஸ்க்கு. அந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் இருக்கும்போது நகை கடன் தள்ளுபடி நாங்கள் செலக்டட் தான், எல்லாமே செலக்டட் கொடுத்துட்டு நாங்கள் ஓவரால் பண்ணிட்டோம். நாங்கள் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியம் என்னென்னோ சொன்னாங்க. என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ நானூற்றி நான்கு நிறைவேறுதுன்னாங்க. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், பல பேர் அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேறியதுன்னு விதவிதமாக கூறும்போது thangamthennarasu ஏன் நானூறோடு நிறுத்தினார்னு எனக்கு புரியல. ஐயாயிரம் வாக்குறுதிகள் நிறைவேற்றினோன்னு சொன்னாலாவது நல்லாயிருக்கும் அவர்களுக்கே உரிய பாஷையில் பாணியில். ஏன் இப்படி பேசுகிறதுன்னு தான் எனக்கு தெரியல. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.